தயவு செஞ்சு குடும்பத்துக்கு நல்ல செலவழிக்கும் தர்மம் செய்யணும் குடும்பத்துக்கு இதுக்கு நன்மை கிடைச்சது பள்ளி கடத்த பள்ளி கட்டின மாதிரி நன்மை மதுரசாவுக்கு கொடுத்த மாதிரி நன்மை வீண்வரையம் செய்ய வேணும் அனாவசிய செலவு செலவழிக்க வேணும் அனாவசிய செலவு செலவழிக்க நான் பதுவா செய்யல குடும்பங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன் எந்த குடும்பத்தில் ஆடம்பரம் இருக்குமோ அந்த குடும்பம் கூடிய கதியில் வறுமையை சந்திப்பார்கள் இது குறான இது

வறுமைக்கு என்ன வேண்டும் போராட வேண்டும் வறுமைக்கு போராடுவது சோம்பேறியாக இருக்கக்கூடாது பிச்சைக்காரனாக இருக்கக்கூடாது கை நீட்டக்கூடாது யாசகம் கேட்க கூடாது ஆதரவு கூடாது புரியுதா துவா மட்டுமல்ல சம்பந்தமாக சொன்னாங்க குஃபுரை விட்டும் இறை நிராகரிப்பை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாப்பு சொன்னாங்க அதே சந்தர்ப்பத்துல எளிமையாக வாழ வச்சிடையா அல்லாமி மிஸ்கீனன் எளிமை எளிமையா வாழுவோம்

இன்றைக்கு பிடிக்கிறாங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்க அல்லா உங்களுக்கு ஒரு தலைவலிய தாரத்துக்கு எனக்கு ஒரு தலைவலிய தாரத்துக்கு அல்லாவுக்கு பெரிய எந்த கஷ்டமும் இல்ல வீட்டுல திருமண முடிக்கா ஒரு குழந்தை இருப்பது என்பது ஒரு தலைவலி வயது போயும் ஒரு தகுதிக்கான கணவன் கிடைக்கவில்லை என்று அவதிப்பட்டுக் கொண்டிருக்க கூடியது ஒரு தலைவலி ஆனா கொடுத்த முள்ள வீட்டுக்கு விவாகரத்து பெற்று வீட்டுக்கு வந்து சேருவது ரெண்டு தலைவலி கொடுத்ததை மறுப கொடுக்கணும் சரி அந்த கொடுத்தது ஒரு குழந்தையையும் தூக்கி கொண்டு வந்தா மூணு தலைவலி இந்த ஒரு தலைவலி வந்தா உங்களோட சொத்துல நின்ன பிரயோஜனம் ஆடம்பர வாழ்க்கை கூடாது